Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Hotel Style kalaki. இன்றைக்கி முட்டை கலக்கி பார்க்க போகிறோம். ஒரு நாலு முட்டை ஊற்றிக்கலாம். நான் நாலு முட்டை ஊற்றின்னு இருக்கேன். கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுருக்கேன், கொஞ்சம் உப்புத்தூள். இப்போ நம்ம முட்டை உடச்சி ஊற்றாச்சு, மிளகாத்தூள் உப்பு போட்டாச்சு. இதில் வந்து இந்த சிக்கன் குழம்பு இருக்குது, அதை ஊற்றிக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் போல் பெப்பர் போட்டுக்கலாம். இப்போ என்ன பண்ணுவோம், நம்ம நல்லா அடிச்சுக்கலாம். நல்லா பீட் பண்ணுங்கள். உப்பத்தை வச்சுருக்கேன், பேன் வச்சுருக்கேன், எண்ணெய் விட்டுக்கோம். இப்போ நம்ம கலக்கி ஊற்ற போகிறோம். அவ்வளோதான். நான் ரெண்டு விதமாக கலக்கி செய்கிறேன், ரெண்டு டைம் செய்கிறேன். நம்ம போய் நம்ம போய் ஹோட்டலில் கலக்கி கலக்கி வாங்கி சாப்பிட்றோம். நம்ம வீட்டிலே செஞ்சிடுவோம், பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஞாயிற்றுக்கிழமை டைமில் பிரதர்ஸ்லாம் இருப்பாங்க, பிள்ளைங்க இருப்பாங்க. டக்குன்னு வாங்கி நம்ம அப்படியே எடுத்துடலாம். இப்போ கலக்கி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் தெரிவிங்க. எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிக்குதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.